ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, இதுவரை உன் வாழ்க்கை நன்றாகத்தான் போய்க்கொண்டிருந்தது. அப்படி போய்க்கொண்டிருந்த வாழ்க்கையில் சூறாவளி வந்ததைப் போல வந்துவிட்டது. வாழ்வில் ஒரு முடிவு கட்ட வேண்டியே வரும் துயரத்திற்கு உள்ளாகி கஷ்டத்தின் முகமாக வருத்தத்தையும் கொடுத்து செய்வதறியாது திணறி நிற்கிறாய். கலங்காதே. நீ கேட்டதையெல்லாம் இதுவரை உனக்கு நான் கொடுத்து கொண்டுதான் இருந்தேன். அப்படித்தானே? இப்பொழுது சிறு பிரச்சனை உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அந்த பிரச்சனையை கண்டு நீ அஞ்சக்கூடாது. நீ உன் மனதில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வளர்த்து கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து உன்னால் வெளியே வர முடியும். அதற்கு உன் அம்மா நான் என்ன செய்வேன் என்று உனக்கு தெரியாதா? நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கப் போகும் அட்சய பாத்திரம் உன் மனதுதானே. நீ மனது வைத்தால் அள்ள அள்ள குறையாது. அதிலிருந்து வேண்டியதெல்லாம் கிடைக்கும். உழைப்புத்தான் உண்மையான அதிர்ஷ்டம். நீ மனது வைத்தால் உன் வாயிலிருந்து வரும் சொல்லை கூட வில்லாக வளைத்து பேசி வாழ்வில் உன்னால் உயர முடியும். உன்னுடைய உழைப்புக்கும் நல்வாழ்விற்கும் தான் என்னை வழிபாடு செய்து கொண்டு வருகிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்வு நிச்சயமாக நன்றாகத்தானே செல்லும். வாழ்க்கை மாறி போனதால் விதி எல்லா வழியையும் அடைத்து திசை மாறி போய் தொலைந்த வாழ்வை மீட்க வேண்டும் என்று நீ கேட்கிறாய். அப்படியெல்லாம் உன் வாழ்க்கை திசை மாறி போகவில்லை. திசை மாறி போனாலும் நான் நிச்சயமாக போகவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கை அந்த அளவிற்கு மாறிவிடாது. அப்படியே விதியை வந்தாலும் அந்த விதியை கூட நீ என்னை வணங்கினால் உன்னை விட்டு நிச்சயமாக போய்விடும். உனக்கு நல்லதுதான் நடக்கும். நல்லதை நடத்தி வைக்கத்தான் நான் இருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்திருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக நீ நினைத்த ஒற்றுமை உன் குடும்பத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாமல் ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். ஆனால் அந்த கவலைகள் உன் கண்ணுக்கு தெரிந்த பின்பு அதையே நினைத்து நீ வருந்தக்கூடாது. வாய்ப்புக்காக காத்திருந்தும் நினைத்தபடி எதுவும் நடக்காமல் மனதின் புழுக்கத்தினால் ஏதும் அறியாமல் துயரக்கடலில் மூழ்கி செய்வதறியாது தவிக்கிறேனே அம்மா என்று நீ சொல்கிறாய். பம்பரம் போன்ற இந்த வாழ்வில் சுழல் போன்ற துயரம் வந்தாலும் பனி போல விலகவும் உன்னுடைய மனக்குறைகளை தவிடுபொடியாக்கி நீ முயற்சி செய்தால் உன்னுடைய முயற்சியே உன் வாழ்க்கைக்கு வெற்றியாக்கும்படி நான் துணையாக இருப்பேன்.
மனதில் உள்ள பயத்தை போக்கிவிடு தங்கமே. வாழ்க்கைக்கு நீதான் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆயுதமாக இருக்க வேண்டும். அது உன்னிடம்தான் இருக்கிறது. கடினத்தை சந்தித்தாலும் தோற்று போகாமல், வலையில் சிக்கிய எலி போல் இல்லாமல் சீரிய சிங்கமாய் நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்வு சிங்காரமாய் இருக்கும். காத்திருந்த வாய்ப்புகள் கிடைக்க என்னை நீ வணங்கிவிடு தங்கமே. அப்படி வணங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்வு வளம் பெறும். கேட்டது எல்லாம் கிடைக்கும். நினைத்தது எல்லாம் நடக்கும். நீ திரும்புகின்ற திசையெல்லாம் உனக்கு வெற்றி என்ற ஒன்று மட்டும்தான் உன்னை தேடி வரும். என் தங்கப்பிள்ளை, நீ மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதமும் அருளும் உனக்கு இருக்கும்.